அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த பதிவின் மூலமாக உங்களை சந்திப்பதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பிரயோஜனமுள்ளதாக இருக்கும். இந்த பதிவின் தலைப்பு வந்து யோசிங்க ப்ரோன்னு நம்ம வச்சுருக்கிறோம். நிச்சயமாக அந்த பதிவு உங்களை யோசிக்க வைக்கும், கர்த்தரை வந்து விசுவாசிக்க வைக்கும்னு நான் நம்புகிறேன். கர்த்தர் உங்களை இந்த பதிவின் மூலம் ஆசீர்வதிப்பார். அதை தொடர்ந்து பாருங்கள். கர்த்தரை குறித்த ஒரு ஒரு வெளிப்பாடு உங்களுக்கு உண்டாகும். அவரை பற்றி நல்லா யோசிக்க ஆரம்பிப்பீங்க, சத்தியத்தை குறித்து யோசிக்க ஆரம்பிப்பீங்க. இந்த ப இந்த பதிவின் மூலமாக தொடர்ந்து வாசிங்க, தொடர்ந்து இதை பாருங்கள். கர்த்தர் உங்களை நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். நம்ம ஒரு சத்தியத்தை குறித்து நம்ம இதை பார்க்க போகிறோம். கர்த்தர் வந்து சுகமாக்குகிற தெய்வம் பாருங்கள். நம்ம எப்பேற்பட்ட மனிதர்களாக இருந்தாலும் கர்த்தர் வந்து நம்மளை சுகமாக்குறவராக இருக்கிறாரு. ஒரு சில வேத பகுதிகளை நம்ம பார்ப்போம். மத்தேயு அஞ்சு நாற்பத்தஞ்சு வாசிக்கிறேன். மத்தேயு அஞ்சு நாற்பத்தஞ்சு. இப்படி செய்வதினால் நீங்கள் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவுக்கு புத்திரராக இருப்பீர்கள். அவர் தீயோர் மேலும் நல்லோர் மேலும் தமது சூரியனை உதிக்க பண்ணி நீதி உள்ளோர் மேலும் அநீதி உள்ளோர் மேலும் மழையை பெய்ய பண்ணுகிறார். கர்த்தர் வந்து பாரபட்சமே பார்க்கறதில்ல. தீயவங்க மேலேயும் நல்லவங்க மேலேயும் அவர் வந்து சூரியனையும் உதிக்க பண்ணுறாரு, அவர் வந்துட்டு மழையும் பெய்ய பண்ணுறாரு. அவரால் வந்துட்டு நினைச்சாருன்னா நல்லவங்க மேலே மாத்திரம் மழை பெய்ய வைக்க அவரால் முடியும், தீயவங்க மேலே வந்துட்டு மழை பெய்ய விடாமல் தடுக்க முடியும். அதே மேலே அதே போல் நல்லவங்க மேலே மட்டும் சூரியன் உதிக்க பண்ண முடியும், தீயவங்க மேலே வந்து சூரியனே வர விடாமல் இருட்டாக்கி போட முடியும். இந்த நிகழ்வு பழைய ஏற்பாட்டில் காலத்துக்கு கூட நடந்திருக்கு. கோசன் நாட்டில் மட்டும் வெளிச்சம் இருந்துச்சு, எகிப்து தேசம் ஃபுல்லாக இருள் இருந்துச்சு. தெரியும்ல, கர்த்தர் நினச்சா அதை பண்ண முடியும். ஆனால் அவர் வந்து அதை வந்து பண்ணுறதில்ல. அவர் தீயோர் மேலும் நல்லோர் மேலும் அவர் வந்துட்டு சூரியனை உதிக்க பண்ணுறாரு, மழையை பெய்ய பண்ணுகிற நல்ல தேவனாக இருக்கிறார் பாருங்கள். ஸோ அவர் அவரை போல் ஒரு நல்ல தேவன் யாரும் இல்லை. அவர் சுகமாக்குறது, சுகம்னு சொல்லி யார் அவர்கிட்ட போனாலும் நிச்சயமாக வந்து அவர் சுகமாக்குறவராக இருக்கிறார் பாருங்கள். ஆதியாகமம் இருபது பதினெட்டு வாசிக்கலாம். ஆபிரகாம் தேவனை நோக்கி வேண்டிக் கொண்டான். அப்பொழுது தேவன் அபிமெலேக்கையும் அவன் மனைவியும் அவன் வேலைக்காரியும் குணமாக்கி பிள்ளை பெறும்படி அனுக்கிரகம் பண்ணினார். இந்த அபிமெலேக்கு யாருன்னு சொன்னால், இவன் வந்து அழகான பொண்ணெல்லாம் தூக்கிட்டு வந்துடுவான் பாருங்கள். இவன் வந்துட்டு ஒரு மோசமான ஆள், ராஜா தான். ஆனால் எப்படிப்பட்ட ஆள்னா, அந்த ஊரில் யார் யார் அழகான பொண்ணு இருந்தாலும் அந்த பொம்பளைங்களை தூக்கிட்டு போயிடுவான், அவன் வீட்டுக்கு தூக்கிட்டு போயிடுவான். அந்த மாதிரி ஒரு மோசமான ஆள். அவன் ஆபிரகாமோட மனைவியும் தூக்கிட்டு போயிட்டான் பாருங்கள். ஸோ இப்படிப்பட்ட ஒரு மனுஷனுக்கு வந்துட்டு ஆண்டவர் வந்துட்டு தயவு பாராட்டுறாரு பாருங்கள். இவனுக்கு இவங்களுக்கெல்லாம் கர்ப்பத்தில் பிரச்சனை ஆயிடுச்சு. இன்றைக்கி கர்ப்பத்தில் பிரச்சனைன்னா நம்ம வந்து ஃபெர்டிலிட்டி சென்டர் அது இதுன்னு இருக்குது, அங்கே தான் போய் நிற்கணும் அந்த கர்ப்ப ரிலேட்டடான நோய்களுக்கெல்லாம். இவங்களுக்கு வந்து எல்லாத்தையும் ஆண்டவர் என்ன பண்ணுறாருன்னா, ஆபிரகாம் என்ற ஒரு மனுஷன் வந்துட்டு ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் வந்து சுகமாக்குறாரு பாருங்கள். வேதத்திலேயே மொத மொத சுகமாக்குற சம்பவம் நடக்கிறது இங்கே தான் பாருங்கள்.
மொத மொத யாரை சுகமாக்கியிருக்கிறாருன்னா பொம்பளைகளை தூக்குறவனை தான் சுகமாக்கியிருக்கிறாரு. இப்படிப்பட்ட ஒரு நல்ல தேவனை பார்க்க முடியுமா? ஏன்னா சுகம்னு வந்து கேட்டுட்டா ஆண்டவர் வந்து சுகமாக்குறாரு பாருங்கள். ஆபிரகாம் இவங்களுக்காக ஜெபிக்கிறான், சுகம் வந்துருச்சு. இவன் வந்து தீயவன், தீயோர் மேலும் நல்லோர் மேலும் சூரியனை உதிக்க பண்ணுகிறான்னு சொல்லி தேவன் பற்றி பார்த்தோம் இல்லைங்களா? எப்படிப்பட்ட தேவன் பாருங்கள். இவன் வந்து ஒரு தீயவன், இவனுக்கு வந்து ஒரு நன்மையை செய்கிறாரு. அவனோட குடும்பத்துக்கு, அவனுடைய வேலைக்காரன் வேலைக்காரி எல்லாருக்குமே வந்துட்டு இந்த நன்மையை செஞ்சு விட்றாரு பாருங்கள். கர்த்தர் எவ்வளோ நல்லாரா இருக்கிறார் பாருங்கள். அதே போல் வந்துட்டு நம்ம ரெண்டு ராஜாக்கள் ராஜாக்கள் புஸ்தகத்தெல்லாம் பார்த்துருக்குறோம். அந்த நாகமான் ஒரு படைத்தலைவன், சரிங்களா? அவன் ஒரு குஷ்டரோகி. இந்த குஷ்டரோகி இவன் வந்துட்டு இஸ்ரவேலனே கிடையாது பாருங்கள். இஸ் அந்த காலத்தில் வந்து இஸ்ரவேலர்களுக்கு தான் சு ஆண்டவர் வந்துட்டு அவங்கள தான் ஸ்பெஷல் பீப்புளாக சூஸ் பண்ணி அவங்களுக்கு தான் வந்து சுகம், ஆரோக்கியம், செல்வம், ஐஸ்வர்யம் எல்லாத்தையும் வந்து நேரடியாக வழங்கிக்கிட்டு இருந்தார் பாருங்கள். இவன் வந்து உடன்படிக்கையின் மன மகனும் கிடையாது, உடன்படிக்கையின் பிள்ளை கிடையாது. இவன் வந்து ஒரு அந்நிய தேசத்தான், இஸ்ரவேலன் கிடையாது. ஆனாலும் அங்கே ஒரு பெண் அவனோட வேலை வீட்டில் வேலையை அடிமையாக வேலை செஞ்ச அந்த இஸ்ரவேல் பெண்ணை வந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சாரி இஸ்ரவேலின் தேவனை குறித்து சொல்லி அங்கே இருக்க தீர்க்கதரிசிக்கிட்ட அனுப்பி வைக்கிறா பாருங்கள். அவன் போகிறான், அங்கே போய் சுகமாயிட்டான். ஸோ ஒரு உடன்படிக்கை உடன்படிக்கைக்கு புறம்பான மனுஷன், இவனையே சுகமாக்குறார் பாருங்கள் ஆண்டவர். ஸோ கர்த்தர் வந்துட்டு அவரை தேடி வர எல்லாருக்கும் சுகம் கொடுக்குறவராக இருக்கிறாரு. அவரை நோக்கி கூப்பிட்ற எல்லாருக்கும் சுகம் கொடுக்குறவராக இருக்கிறாரு. இன்னொரு வேத பகுதியை பார்ப்போம். லூக்கா பதிமூணு பதினாறு. இதோ சாத்தான் பதினெட்டு வருஷமாய் கட்டியிருந்த ஆபிரகாமின் குமாரத்தியாகி இவளை ஓய்வு நாளில் இந்த கட்டுகளிலிருந்து அவிழ்த்துவிட வேண்டியது இல்லையா என்றார். இங்கே வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த ஒரு கூனியான ஒரு பெண் வந்துட்டு ஓய்வு நாளில் வந்துட்டு ஆண்டவரை வந்துட்டு சுகப்படுத்துகிறாரு இவளை. அதை வந்து ஜெபாலய தலைவர்கள் வந்துட்டு பிடிக்கல. அது வந்து அவங்க வந்து பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் இந்த ஆண்டவர் சொல்கிறாரு, இதோ சாத்தான் பதினெட்டு வருஷமாய் கட்டியிருந்த ஆபிரகாமின் குமாரத்தியாக இவளை அப்படின்னு சொல்கிறாரு பாருங்கள். ஆபிரகாமின் குமாரத்தி என்ன என்ன விசேஷம்? ஆபிரகாமின் குமாரத்தி உடன்படிக்கைக்கு உட்பட்டவள் இவ. உடன்படிக்கை கர்த்தரோடு கூட ஒரு உடன்படிக்கை ஆபிரகாமுக்கு இருந்துச்சு பாருங்கள். அவளோட குமாரத்தி இவ, ஆபிரகாமின் குமாரத்தி. இவளுக்கு வந்து இவளை வந்து இவளை விடுவிக்க வேண்டியது இல்லையா அப்படின்னு கேட்குறா. இவ வந்து சுகமாக இருக்கிறது முக்கியம் இல்லையா, இவ சுகமாக்குறது முக்கியம் இல்லையா அப்படின்னு கேட்குறாரு பாருங்க. இவளை கண்டிப்பாக சுகமாக்கணும். இவளை சுகமாக்காமல் யாரை சுகமாக்குறது? இவ ஆபிரகாமின் குமாரத்தி, இவளை கண்டிப்பாக சுகமாக்கணும் அப்படின்னு சொல்லியே சுகமாக்குறாரு பாருங்க. இன்னும் அநேக காரியங்கள் இருக்குது பாருங்கள். ஆண்டவர் வந்து சுகத்தை நிச்சயமாக தர்றாரு அப்படின்ற காரியங்களுக்கு வந்து அநேக சத்தியங்கள் இருக்கிறது. இப்போ நம்ம வந்து ஒரு நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்ட எல்லாருமே தேவ பிள்ளைகளாக இருக்கும். அதை தான் வந்து யோவான் ஒன்று பன்னெண்டு சொல்கிறது பாருங்கள். அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவர் ஏற்றுக்கொண்ட எல்லோரும் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறார்கள் சொல்லி போட்டிருக்கு. நம்ம இப்போ வந்து தேவனுடைய பிள்ளையாக இருக்கிறோம். நம்ம வந்து ஒரு துன்மார்க்கம் கிடையாது. அந்த அபிமெலேக்கு ஒரு பெரிய துன்மார்க்கம் பாருங்க. பெண்களை வந்து க கடத்திட்டு போய் கல்யாணம் முடிச்சுக்கிறானா என்ன பண்ணுறான்னு தெரியாது. எப்படிப்பட்ட ஒர்ஸ்ட்டு ஒரு கிங், ஒர்ஸ்ட்டு ஆட்களுக்கே வந்து ஆண்டவர் வந்து சுகத்தை கொடுக்குறாரு. அவனை அவரை நோக்கி கூப்பிடும்போது பாருங்கள், அவனுக்கு சுகத்தை கொடுக்குறாரு. நாகமான் படைத்தளபதி, அவனுக்கும் உடன்படிக்கைக்கும் சம்மந்தமே இல்லை, அவனுக்கு சுகத்தை கொடுக்குறாரு. ஆபிரகாமின் குமாரத்தி, அவள் உடன்படிக்கையின் கீழே இருக்கிற அவளுக்கு சுகத்தை கொடுக்குறாரு. இன்றைக்கி நம்ம தேவ பிள்ளையாக இருக்கிறோம் பாருங்கள். பழைய ஏற்பாட்டில் வந்து தேவதாசர்கள், அந்த இன்னைக்கு நம்ம தேவ பிள்ளைகளாக இருக்கிறோம். தேவ பிள்ளைகளுக்கு புதிய உடன்படிக்கையின் கீழே இருக்கிறாங்க. இவங்க புதிய உடன்படிக்கையின் கீழ், பழைய உடன்படிக்கையோட புதிய உடன்படிக்கை மேலான உடன்படிக்கை என்று வேதம் சொல்லுகிறது. ஸோ புதிய உடன்படிக்கையின் கீழே இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு எப்பேற்பட்ட நிச்சயம் அவங்களுக்குள்ளே இருக்கலாம் பாருங்கள். நல்லா யோசிச்சு பாருங்கள். ஒரு துன்மார்க்கனுக்கு சுகத்தை கொடுக்குறாரு, பழைய உடன்படிக்கையின் கீழே இருக்கிற சுகத்தை கொடுக்குற தேவன் புதிய உடன்படிக்கையில் அவருடைய பிள்ளையாக இருக்கவங்களுக்கு சுகத்தை கொடுக்காம இருப்பாரா? யோசிச்சு பாருங்கள். யோசிச்சு யோசிச்சு பாருங்கள் சிஸ்டர், யோசிச்சு பாருங்கள் பிரதர். நிச்சயமாக சுகத்தை தருவார் இல்லையா? அதுதான் நான் சொல்ல வந்தது. நிச்சயமாக வந்து உங்களுக்கு இந்த பதிவு வந்து பிரயோஜனம் உள்ளதாக இருக்கும். இதை மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இதை வந்து லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு இது வந்து பிரயோஜனமாக போகும். கமெண்ட் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.